வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் CMDA சார்பில் இந்தியாவில் முதல் முறையாக சர்வதேச தரத்தில் கட்டப்பட்டுள்ள வண்ணமீன் வர்த்தக மையத்தை முதலமைச்சர் திறந்து வைக்கிறார்.
வண்ணமீன் வர்த்தக மையத்தின் முகப்பு பெயர் பலகையினை திறந்து வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
அதன் நேரடி காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
ரூபாய் 53.5 கோடி மதிப்பீட்டில் உலக தரத்தில் வண்ணமீன் வர்த்தக மையத்தின் கட்டிடத்தை திறந்து
தொடர்ந்து விவரங்களை செய்தியாளர் கண்ணியப்பனிடம் கேட்கலாம். கண்ணியப்பன், முழுமையான விவரங்கள்.
சிவரஞ்சனி, சென்னை வில்லிவாக்கத்தில் வட சென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் கொளத்தூர் வண்ண மீன்கள் வர்த்தக மையத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin அவர்கள் தற்பொழுது துவக்கி வைத்திருக்கிறார். கொளத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் 2000க்கும் மேற்பட்ட வண்ண மீன் பண்ணைகள் உள்ளன. இங்கு மீன் விற்பனைகள் அது சார்ந்த தொழில்களை விரிவுபடுத்தவும் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் வில்லிவாக்கம் சிவசக்தி காலனியில் வண்ண மீன் வர்த்தக மையத்தை 53 கோடி ரூபாயில் கட்டப்பட்டுள்ளது.
தற்போது கொளத்தூர் வண்ணமீன் வர்த்தக மையத்தின் முகப்பு பெயர் பலகையினை திறந்து வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்.
3 தளங்களில் மொத்தம் 188 கடைகள் அமைக்கப்பட்டுள்ள வண்ண மீன் வர்த்தக மையத்தின் உணவகங்கள், குடிநீர், கழிப்பறை, வாகன நிறுத்துமிடம் போன்ற வசதிகளோடு இந்த மையத்தை தற்பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நேரில் வந்து ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்து பார்வையிட்டு வருகிறார்.
வண்ணமீன் வர்த்தக மையம் அமைக்கப்பட்டுள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பார்வையிடுகிறார்கள்.
அந்த வண்ணமீன் வர்த்தக மையத்தின் உள்ளே இருக்கக்கூடிய அங்காடிகளில் மீன்கள், வண்ண மீன்களை விற்பனைக்காக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அரங்குகளையும் அந்த கடைகளையும் தற்பொழுது அவர் பார்வையிட்டு ஆய்வு செய்து வருகிறார். சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கண்ணியப்பன்.